Ponnamaravathi அருகே ஐந்து நாட்களாக மின்சாரமின்றி இருளில் மூழ்கிய கிராமம்.
சும்மா
தேர்தலை புறக்கணிப்பதாக பொதுமக்கள் பேட்டி.
சும்மா
புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி அருகே கண்டியாநத்தம் ஊராட்சியில் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் வசித்து வருகின்றனர்.
சும்மா நீங்கள்
இங்கு உள்ள மின்மாற்றி பழுதாகி உள்ளது. கடந்த ஒரு மாத காலமாகவே சரியாக மின்சாரமின்றி அவ்வப்போது மின்வெட்டை சந்தித்து வந்தனர். இந்நிலையில் கடந்த நான்கு நாட்களாக மின்மாற்றி பழுது அடைந்ததை தொடர்ந்து முழுமையாக மின்சாரமின்றி பொதுமக்கள் இரவு நேரங்களில் அவதி அடைந்துள்ளனர். மேலும் மின்சாரம் இல்லாததால் தண்ணீர் எடுப்பதற்கு நீண்ட தூரம் அலைந்து செல்லும் அவல நிலை ஏற்பட்டுள்ளது. இது குறித்து மின்சார வாரியம் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. தொடர்ந்து நான்கு நாட்களுக்கு மேலாக தண்ணீர் மின்சாரம் இல்லாததால் கோபம் அடைந்த பொதுமக்கள் வரும் நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணிப்பதாக தெரிவித்துள்ளனர். எனவே இது குறித்து மின்சார வாரியம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி தாலுகா கண்டியானந்த கிராமத்துலேருந்து பேசுகிறேங்க. எங்கள் ஊரில் அஞ்சு நாளாக வந்து க கரண்ட்டு வந்து டிரான்ஸ்ஃபார் பழுதாகி இருந்துருச்சு. இன்ன வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. அதனால் நாங்களும் தேர்தலை புறக்கணிக்கிறா இருக்கோம். நாங்கள் வந்து குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லாமல் ஒரு அஞ்சு கிலோமீட்டர் பக்கம் போய் த அந்த தண்ணி குடிக்கிறக்காக தண்ணி எடுத்துகிட்டு வரோம். இன்ன வரைக்கும் நாலு நாளாச்சு குளிச்சு. இன்னும் முந்தா நாள் பொங்கல் கூட அந்த அளவுக்கு சிரமப்பட்டு பொங்கல் கொண்டாடினோம். எங்கள் ஊரில் பொங்கல் வருஷம் வருஷம் பொங்கல் கொண்டாடுவோம். அதுவே நாங்கள் வந்து சிரமப்பட்டு கொண்டாடினோம். இன்ன வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை, எதுவுமே பண்ணலை. இப்போ அந்த அடுத்த ஊருக்கு டிரான்ஸ்ஃபாரம் வைக்கிறோம்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் எங்கள் ஊரில் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. இதுக்கு அதிகாரிகளை வந்து கூடவே துணை போகிறாங்க. கலெக்டர் அம்மாவும் இதுக்கு உரிய நடவடிக்கை எடுத்து கண்டிப்பாக எங்களுக்கு நாளைக்குள்ள கொடுத்தா மட்டும்தான் தேர்தலை கண்டிப்பாக நாங்கள் ஓட்டு போடுவோம். இல்லைன்னா தேர்தலை கண்டிப்பாக புறக்கணிக்கிறத தவிர வேறு வழியே இல்லை. இதுக்கு முதல்ல நடவடிக்கை எடுக்கணுமா.
இன்னைக்கு
ரொம்ப நன்றி.
இரவு நேரங்களில் சுத்தமாகவே இங்கே மின்சாரங்கிறதே இல்லை. மக்கள் பகல் பூரா வேலை பார்த்துட்டு நைட்டில் உறங்குறதுக்கு வழி இல்லை. அதுக்கு காரணம் இங்கே வெப்ப சூழ்நிலைகள் சரியில்லாமல் இருப்பதனால ஒரு காத்தாடியோ லைட்டோ போடுறதுக்கு உண்டான வசதிகளுக்கு அடிப்படை மின்சாரம் அறவே இல்லை.
இப்போ தண்ணிக்கெல்லாம் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க?
தண்ணி குடிக்கிறதுக்கு வேறு வழியே இல்லை. கரண்ட் இல்லை, தண்ணி இல்லை. வேறு போர் ஓடுற போரில் தான் தண்ணி, குளங்களில் தண்ணி சுத்தமாகவே இல்லை. அப்போ.
அந்த குளம்.
புதுக்கோட்டை மாவட்டம் கண்டியானத்துலேருந்து நாங்கள் பேசுகிறோம். மூணு நாளாக ஈபியில் நாங்கள் ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கோம். வந்து என்னன்னு பார்க்க மாட்டேங்கிறாங்க. குடிக்க தண்ணி இல்லை, குழந்தைகளுக்கு குழந்தைகளுக்கு குளிச்சு விட்றதுக்கு கூட தண்ணி இல்லை. நாங்கள் போய் காவேரியில் போய் கொஞ்ச நேரம் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு குடத்த கொண்டுட்டு வந்து வீட்டில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆள் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் பொண்ணு ஒன்றும் கரண்ட் வர்ற மாதிரி தெரியலை. மூணு நாளாக ஃபேனும் இல்லாமல் ஒன்றும் இல்லாமல் பிள்ளைங்க தூங்க முடியலை. இது ஓட்டுக்கு மட்டும் கேட்க வர்றாங்க. அந்த ரோடை சரி பண்ணி கொடுக்க மாட்டேங்கிறாங்க, இந்த கரண்டை சரி பண்ணி கொடுக்க, இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏதாவது ஒரு நல்ல முடிவாக பண்ணி எங்களுக்கு இந்த கரண்டை ரெடி பண்ணி விடுங்க.
ஒன்றியம் கண்டியாநத்தத்துலேருந்து பேசுகிறேன். எங்கள் ஊரில் வந்து ஒரு அஞ்சு நாட்களாக வந்து கரண்ட் இல்லை. கரண்ட் இல்லாமல் ரொம்ப சிரமப்படுறோம். பிள்ளைங்கள்லாம் ரொம்ப சின்ன சின்ன பிள்ளைங்களாம் இருக்காங்க. எந்த ஒரு கரண்ட் வசதி இல்லாமல் தண்ணி வசதியும் இல்லை. தண்ணிக்காந்து நாங்கள் அஞ்சு கிலோமீட்டர் போய் தண்ணி எடுத்தாந்து குடிக்கிறோம். ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறோம். அதனால் கலெக்டர் அம்மாவும் மாவட்டம் சம்மந்தப்பட்ட அனைவரும் எங்களுக்கு ஒத்துழைப்பு தருமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
சரி.